வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்று பதினைந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்
ஆசிரியர் தலையங்கத்துக்கு முன்பாக அறிஞர் கருத்து.
ம்
சுயமரியாதை மற்றும் முழு மனித குலத்தின் மீதான அன்பே நல்ல நடத்தையை உருவாக்கும். சுயமரியாதை மற்றும் முழு மனித குலத்தின் மீதான அன்பே நல்ல நடத்தையை உருவாக்கும். நல்ல நடத்தை இருக்கணும்னு சொன்னால் தூய அன்பு இருக்க வேண்டும்.
ம்
அது அறிஞர் கருத்து. இந்தியாவில் வலம்புரி ஆசிரியர் சொல்லிக்கிறார், உங்கள் தலைகளில் நீங்களே மண்ணை டட்ட டட்ட என்று போட்டுக்கிறார்.
என்ன போடுகிறார்?
அப்போ மண்ணை தூக்கி போட போறீங்களா? இல்லை.
ம் ம்
ம் ஈழத்தில் இதுகாரும் இடம்பெற்ற தமிழின அழிப்பின் நினைவு தூபி கனடாவில் அமைக்கப்பட்டுள்ளது.
ஆஹா.
அதுதான் நாங்கள் கத்துறோம் கனவு.
ம்
ஏ அந்த கரை வந்தவங்க மாதிரி ஏ நீங்கள் நாங்கள் உதவ விட மாட்டோம் என்று ஏதோ.
ம்
புலம்பெயர் தமிழ் உறவுகளால் நிறுவப்பட்ட நினைவு தூபிக்கு கனடிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
ம்
காட்டுங்களா போங்களா நீங்கள் உங்கள்கிட்ட உங்களுக்கு சுதந்திரம் தாரம் காட்டுங்க, நீங்கள் என்னடாலும் செய்யுங்களாப்பா.
என்ன செய்யுங்க? ம் ம்
இந்நிலையில் இது குறித்து தனது கண்டனத்தை வெளியிட்டுள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சு, வெளிவிவகார அமைச்சு அரைச்சிருக்கு உடனே. அப்போ நாம அட்வைஸாக கேட்டுக்கிறோம் பார்த்தீங்க.
ம்
ம் அப்போ அவர் ஒரு அட்வைசர் தான் எங்களுடைய அரசாங்கத்துக்கு. என்ன இலங்கைக்கான கனேடிய தூதுவரை தனது அமைச்சுக்கு அழைத்து வாங்கி என்று கூப்பிட்டு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ள. அப்படி கூப்பிட்டு வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தின் இந்த நடவடிக்கை தமிழ் மக்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ச்சி ஏற்படுத்தாங்க. நாங்கள் ஹீரோன்னு சொல்லி கொண்டு இருக்கிறோம். இப்போ ஹீரோ வில்லன் ஆகிட்டாரே.
ஆ ஒருவேளை சுமந்திரன் ஐயா சொன்ன மாதிரி தானோ, கொஞ்ச நாள் வெயிட் அண்ட் சீ.
ஹீரோ வில்லன் ஆகிறது கட்டம் இதுதான். அதுதான் எல்லாமோ நாங்கள் வெயிட்டஞ்சி வெயிட்டஞ்சி என்று எல்லாம் வெயிட்டஞ்சி அம்மா கட்சி தான் போகும். ஆம், ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா மீது தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்து கடந்த பொது தேர்தலில் அவர் தரப்புக்கு வாக்களித்தனர். ஓ, எல்லாம் நம்பிக்கை கெட்டுது போச்சு. நினைவேந்துகின்ற உரிமையை எவரும் தடுக்க முடியாது என்று பகிரங்கமாக உரையாற்றியவர் ஜனாதிபதி அனுர. ஓ, நீங்கள் மாவீரர் தினமும் கொண்டாடலாம், உங்களுக்கு நாங்கள் தடை இல்லை, நீங்கள் அது வீரர்களை நினைவு கூறுவது எந்த தடையும் இல்லைன்னு சொன்னவர்.
ம்
இன்றைக்கு இங்கே இல்லாமல் கனடியாவை கட்டினதை கூப்பிட்டு என்ன ஒன்றும் அதுதான் டொட்டோ.
அதானே அந்த மண் டொட்டோ டொட்டோ ஏரியாது.
நிலைமை இதுவாக இருக்கையில் மானசவத்திலும் பிறப்பு காலாகாலமாக ஈழத்து தமிழ் மக்கள் சிங்கள பேரினவாதிகளால் கொல்லப்பட்டமை தெரிந்த விவகாரம்.
ம்
அது காலாகாலமாக நடந்த விஷயம், யாரும் தடுக்கவும் இல்லை, யாரும் மறைக்கவும் இல்லாது, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இயலாது.
இம்மியும் இடமில்லை.
ஆஹா, அதிலும் முள்ளிவாய்க்காலில் நடந்த தமிழர் அழிப்பு என்பது இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை நினைவுக்குரியது.
ம்
இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அது நினைவில் இருக்கும்.
ம்
நிலைமை இதுவாக இருக்கையில் இவற்றையெல்லாம் நன்கு அறிந்திருந்த ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கன் அரசாங்கம், இந்த அன்று தோழரெல்லாம் எனக்கு இப்போ கவலையாக இருக்கு, என்ன இப்படியெல்லாம் நாங்கள் நம்பினாங்க, இப்படியெல்லாம் சொன்னார்,
ம் அது என்னென்றால் அங்கே ஒரு அங்கே அவங்களுக்குள்ள ஒரு ஒரு லேயர் மாதிரி இருக்குதாம். அவரும் வந்து தன் இஷ்டத்துக்கு செய்யலாம் உண்டு.
செய்யலாது, அது செய்யலாதானே. நான் பின்ன பின்னணி கொஞ்சம் இருக்கும். அப்போ அதை ஜோதிச்சில் முதல்ல கதைக்கணும், கதைக்கிறதெல்லாம் யோசிக்கணும். பின்ன கொஞ்சம் குரூப் இருக்கு, அது ஓமோ இல்லையோன்னு கேட்டுல கதைக்கணும். என்ன இன அழிப்பின் அடையாளமாக கனடாவில் நிறுவப்பட்ட நினைவு தூபி தொடர்பில் தனது கண்டனத்தை தெரிவித்ததெனில் அதை விட்ட கொடுமை வேறு எதுவாக இருக்க முடியும்?
<laughs> சும்மா பழகி சொல்கிற போல நீங்க என்ன செய்யுங்க உண்டு.
வேறு என்ன இருக்கு? ம் பகடி உங்களுக்கு நாங்கள் அங்கே அப்படி தான் கதைப்பேன், நீங்கள் இப்படி இருங்கடாப்ப பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறார்களும் இருக்கிறாங்க.
ம்
ஆம், ஜனாதிபதி அன்று மீது தமிழ் மக்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தனர்.
ம்
எல்லாம் போச்சு. இலங்கையை இன மத பேதமற்ற நாடாக ஆக்குவார் என நினைத்திருந்தனர். எல்லாம் நினைச்சோம், உங்களை எப்படியெல்லாம் நினைச்சோம் ஐயா, நீங்கள் இப்படியெல்லாம் செய்து போட்டீங்களே ஐயாண்டு புலரத்தான் வேணும், வேறே நேரம்.
ம் ம்
ஆனால் கனடா நாட்டில் அமைக்கப்பட்ட நினைவு தூவிக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற அளவிலேயே அன்றோ குமார திசாநாயக்கன் அரசாங்கமும் உள்ளதெனில் சிங்கள ஆட்சியாளர்களின் சிறுமைத்தனம் இன்னமும் நீங்கவில்லை என்பது உறுதி செய்யப்படுகிறது. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் விஷயங்கள் பிடிக்கலாம் என்ன? அப்ப அப்ப வேந்த என்ன எல்லாம் அரசன் செய்கிறவையெல்லாம் இவரும் செய்கிறார் என்றதான் உண்மை என்ன? அப்ப நாங்களும் இப்படித்தான் நடுக இப்படித்தான் இருக்கணும்.
ம்
எங்களுக்கு நாங்கள் கனடாக்கா போகிறது, அப்போ எங்களை கனடா விடுங்கடா, அப்போ சும்மா கொண்டு இறக்கி விடுறாண்டா அப்போ சொல்லுங்க, எல்லாரும் எல்லா ஜனம் போய் அங்கே இருப்போம் நாங்கள்.
அப்போ நாங்கள் என்ன கனடாக்கு ஆகுறது?
என்னடா.
ம்
ம் ஆம், ஈழத்தமிழர்கள் இன அழிப்புக்கு ஆளாகி போன தங்களின் உறவுகளை நினைவேந்துவதற்கு உள்நாட்டில் அனுமதி வழங்கப்படவில்லை. உள்நாட்டிலும் அனுமதி இல்லை. அடே, அதே நேரம் வெளிநாடுகளிலும் அத்தகைய தூபிகள் அமைப்பதை தடுப்பதில் இலங்கை அரசு மேற்கொள்ளும் முயற்சியானது சிங்கள பேரினவாதிகள் தங்களின் தலைகளில் தாங்களே மண்ணை அள்ளி போட்டு கொட்டுவதற்கு சமனானதாகும். அது உண்மை. அது அது பின்னுக்கு போக போகத்தான் அவன் அந்த അതിൻ്റെ விபரீதங்கள் வில்லங்கங்கள் எல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கு ஒன்றும் செய்யல. அதுக்கு இப்போ நடக்கிறது நாங்கள் பார்க்கணும். என்ன எங்கள்ட எங்களுக்கு இப்படியெல்லாம் செய்து போட்டு நாங்கள் இவரை நம்பி எங்களுக்கு இங்கே இருக்கிற நாலு பேர் அவையும் இதை பற்றியெல்லாம் சொன்னவன் நல்லா கதைச்சவன் நாங்கள் அவையும் நம்பி என்ன நாலு எம்பிகளையும் கொடுத்த நாங்கள்.
ம் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
இப்போ கடைசி அன்றோ தோழரும் இப்படி செய்துட்டாரண்டைக்கு ஹீரோ தோழர் இப்படி செய்து விட்டாரு. நாங்கள் ஹீரோன்னு சொல்லி இருந்தவர் இப்போ வில்லன் ஆகிட்டாரு என்றுதான் கவலையாக இருக்குது.
ம் அஜித் ரோஹன் என்ன சரி விஜித ஹேரத்.
ம் விஜிதகேரர் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் அவர் அதுவும் மட்டுமல்ல கூப்பிட்டு இருக்க வாங்கோன்னு சொல்லிவிட்டு என்ன பிளான், நீங்கள் எங்களை நாட்டில் இருக்கிறீங்க கவனம் வாய்ந்து கொள்ளுங்க, தெரியும் என்ன அங்கே ஏதோ கட்டுறீங்களாம், இங்கே எத்தனை பேர் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, அதுபோல் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்று சொன்னாரோ என்று சொன்னாரோ இங்கே
ம் நாமலையா குழம்புறார், நாமலையா குழம்புறார்
எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி சொன்னார் ஐயா, நீங்கள் கட்டுங்க அது பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம், வெளியில் தெரியுதானே எங்களுக்கு இப்படி கொஞ்சம் சிக்கல் இருக்கு, அதுக்காக கொஞ்சம் கதைக்கிறோம், நீங்கள் குறை நினச்சி கூடாங்க குறை நினைச்சு போடாங்க அப்படியே சொன்னாரோ குறை நினைச்சு போடாங்க.
என்னது அப்படி சொன்னாரே.
உங்களுடைய ஆளுக்கு அங்கே பிரதமருக்கும் சொல்லி போடுங்கப்பா, நாங்கள் அப்படி எதிர்ப்பில்லை, சும்மா அந்த சனத்துக்கு அது என்ன செய்யறது எல்லாத்தையும் சமாளிக்கணுமென்றக்காக சொல்கிறோம் அப்படி சொன்னாரோ. ஏன் நாங்கள் தொடர்படுத்து பார்க்க தெரியும் எங்களுக்கு, நாங்கள் பேருந்து அதை பற்றி கதைப்போம்.
அப்படி அதை என்ன?
கீரோடு இருக்க கதைச்சா தான் தெரியும்.
ம்.
இப்படியும் நடந்திருக்கலாம், அப்படியும் நடந்திருக்கலாம்.
சில வெளியில நான் காய்ச்சி போட்டு சொல்லவே மாட்டோம்.
சொல்லுவோம், நாங்கள் சொல்ல மாட்டோம்.
சில பரம ரகசியங்களை சொல்ல இல்லாது
பரம ரகசியங்களை சொல்லலாம், இப்படியும் நடந்திருக்கலாம்.
அப்படியே நடந்திருக்கலாம்.
ம் ம் பேருந்து சொல்லி போட்டு என்ன கடவுளுக்கு படியும் தெரியா வெற்றியும் தெரியா என்ற மாதிரி தான் வேணும் தெரியுமா உனக்கு? அந்த படியும் தெரியா வெற்றியும் தெரியா.
<laughs>
மீன் மீனவர் மீன் பிடிச்சோன்னு அப்போ இனி பிடிக்கிற மீன் விற்கிற காசு கடவுளுக்கு தான் சொன்னேன்.
ஆ. ம்.
அப்படி சொல்ல ஒரு பெரிய மீன் ஒன்று பெட்டி சொல்ல வந்து வந்துட்டுட்டா இவருக்கு அந்த மனம் கேட்கல.
ம்.
சரியா சரி, கடவுளுக்கு சும்மா பகுடிக்கு சொன்னா இவருக்கு பழியும் தெரியா வெற்றியும் தெரியா, இனி வேற மீனை இவருக்கு கொடுப்போம்.
<laughs> அதே இது.
புடிபட்ட மீன் தடை ரெண்டு வாரத்தை ஒன்று பறந்துட்டு தான் அது.
ஆ, பார்த்தீங்களா?
அது மாதிரி ஆ பழியும் தெரியா வெற்றியும் தெரியான்னு கதைச்சிருக்கலாம். பார்ப்போமா. சரி, நாங்கள் இத்துடன் நிறைவு பெற்று விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், போயிட்டு வரோம்.